வணக்கம் மக்களே, பாருங்க, காலையில் வீட்டு முன்னாடி நிற்க பூக்களை வீடியோ எடுக்க வந்தால் அதில் மயில் மாணிக்கம் நிறைய படர்ந்து நிற்கி பார்த்துருங்க. ஆனால் இன்னும் பூக்கள் வரல. காலையில் பனி வெள்ளமும் பூக்களுக்கு அழகும். பாருங்க, ரோஸ் கலரில், வாடாமல்லி கலரில், வெள்ளை கலரில், வைலட் கலரில். பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, இங்கே ஒன்று, நாலு, இங்கே ஒன்று, அஞ்சு. அஞ்சு கலரில். இதில் மொத்தமே அஞ்சு கலரில் மயில் மாணிக்கம் அழகாக சூப்பராக படர்ந்து நிற்கி. இப்போ மொட்டுக்கள் வந்தாச்சு. ரெண்டு மூணு நாளையில் மயில் மாணிக்கம் விரியும் பார்த்துருங்க. பாருங்க, இன்னைக்கு கேசவர்த்தினியில் நிறைய எல்லோரும் மொட்டுக்களாக நின்னவங்க எல்லோரும் விரிய தொடங்கியாச்சு. இனி வெயில் வந்தது பிறகு தான் நிறைய விரிஞ்சு அப்படியே அழகாக விரிஞ்சு நிற்கும் பார்த்துடுங்க. இங்க பாருங்க, இப்படி எவ்வளோ அழகாக நிற்கி பற்றியெல்லாம். நிறைய எல்லாம் சேர்ந்து விரிஞ்சு நிற்கும்போது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்கு இந்த பிள்ளை இங்கே பூக்களை பார்த்த உடனே பூ பார்க்கறது நல்லா இருக்குமா, பறிச்சு பறிப்பாங்க. பட்டர் கப்பும் பாருங்க, நிறைய எல் பாருங்க, விரிஞ்சதும் விரிய போடுறதும் விரிகிற தருவாயில் நிற்கி பார்த்துடுங்க. பட்டர் கப்புல நிறைய பூக்கள் இதெல்லாம். கேசவர்த்தினியில் நிறைய மொட்டு இதெல்லாம். இந்த பூக்களாட்டு, இந்த பூக்களாட்டு நிறைய பூக்கள். வணக்கம். எட்டு கலரில் பூக்கள். வணக்கம்.